ஆயுள் ரேகை கங்கண ரேகையிலிருந்து ஆரம்பமாகிறது. குருமேட்டை வளைந்து வியாழக்கடலில் விழும். இருதய ரேகை குருமேட்டின் அடியிலிருந்து புதன்மேட்டை நோக்கி செல்லும். விதி ரேகை கங்கண ரேகையிலிருந்து சனிமேடு வரை செல்லும். இவை மூன்றுமே ஒருவரது ஆயுளை கணிக்கும் அமைப்பாகும். கங்கண ரேகை தோன்றி சுக்கிரமேட்டின் அடியை தொட்டு சந்திரமேடு முடிய வளைந்திருந்து அத்துடன் கங்கண ரேகை தொட்டு சனிமேடு வரை நீண்டு விதிரேகை சென்றிருந்தால் அவர் வாழ்க்கையில் கடினமான வியாதிகள் ஏற்படாது, நீண்ட ஆயுள் உண்டு. ஆயுள் ரேகை அடிமுதல் நுனி வரை ஆரோக்கியமாய் செல்ல, இருதய ரேகை களத்திரமேடு தொட்டு குருமேடு வரை நீண்டு செல்ல, விதி ரேகை கங்கணமேடு தொட்டு சனிமேடு வரை நீண்டும், சந்திரமேட்டில் ஒரு அருள் வளையம் தோன்றியும் சனிமேட்டில் சனி வளையமும் தோன்றியிருந்தால் அவர் சாகா வரம் பெற்றவர் போல 100 வயதுக்கு மேலும் வாழ்ந்திருப்பார். யோகிகளாகவும் சித்தர்களாகவும் கூட அவர்கள் இருப்பார்கள் என்று கைரேகை சாஸ்திரம் சொல்லுகிறது.